என்ன முத்தழகு, இன்னைக்கு தண்ணி அதிகமாக குடிச்சுட்டியா? ஏன் ஆத்தே, நைட்டு குடிக்கலாம்ல. இப்போ வயலில் ரொம்ப ருசியாக இருக்குன்னு அடிச்சு குடிச்சிட்டா. கூட்டத்தில் ஓடியாந்துரு. கம்மா தண்ணியை குடிக்கிறவங்க குடிச்சுக்குங்க, அதுக்கப்புறம் சாயந்தரம் தான் குடிக்க முடியும். மதியம் வந்து கிணத்து தண்ணி தான், இல்லாட்டி நாளை காலையில் கம்மா தண்ணியை குடிக்கணும். நான் உங்களுக்கு வேணாமா பேசிக்கிட்டு நீ வாடு மதிக்காம போகிறீங்க. ஏன் மோசக்குட்டி மூக்காய் ராக்காய் நீ வாடு கிளம்புறதா? நேற்று நைட்டு ஒரு 11 மணிக்கு மேலே தான் நல்லா மழையே வந்துச்சு. அது ஒரு அரை மணி நேரம் பெஞ்சிச்சு. அப்புறம் ரொம்ப பெய்யல பாருங்க, ஒரு அரை மணி நேரம் செத்து பெஞ்சிச்சு. நல்ல மழையாக இருந்திருக்கும். பட் பெய்யாமல் போயிடுச்சு. பாப்போம் இன்னைக்கு தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கும் பலத்த மழை இருக்குன்னு இடியம்னு சொல்லிட்டு இருக்காப்புல. பேஞ்சா நல்லா தான் இருக்கும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோமா? உம்மச்சி ரசிக மன்றம் எதுக்கு பாதை வர வேண்டியதானே? நீ ஏன் ஒரு பாதைக்குள்ளே போய் முழுக்குள்ள விழுந்துட்டு எதுக்கு? சில நேரத்தில் உனக்கு மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. கடைசியில் யார் வர்றது? இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி வாழ்க. இந்த இருக்கான் பாரு நம்ம நண்டு பேரன். இவன் எங்கள் அப்பன் கணக்கா பெரிய மொழி இருந்தா போறேன் பாரு. அவன் கணக்கா ஓட்ட நல்லா நெத்து தின்னு ஓட்ட என்ன பார்த்துற முழுதால ஒடியாடுற நெத்து திண்டியா என்ன ரெட்டை சொல்லி கையை கையை என் கையை பார்த்து என்ன செய்ய? இது எப்படி பரவாயில்லையா? நேற்று பிறந்தவன் ராவுரானே பூவை கூட ராவுரியா. இந்த இங்கே ஒரு சாம்பார் இருக்குது. இது ஒன்றுக்கு ஆகாத சாம்பார். வந்து வந்து வேகமாக வந்து தின்னவும் தெரியாது. அம்மா அம்மான்னு கத்திட்டே தெரியும். ஓ குட்டிகளுக்கெல்லாம் நேம் வாங்கிக்க நேம் வாங்கிக்கன்றீங்க. கண்டிப்பாக நேம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் வைக்கல, கொஞ்ச நாள் ஆகட்டும். இன்னும் ஒரு வாரம் கிட்ட போகட்டும். அப்படியே நான் உங்களுக்கு குட்டிகள் எல்லாத்தையும் நேம் எல்லாம் வீடியோ போடுறேன். பெயர் சூட்டும் விழா சீக்கிரம் விரைவில் வந்துவிடும். அதே போல் மற்ற குட்டியோட எல்லா பேரும் சொல்ல சொல்ல நினைக்க ஒரு நண்பர் கமெண்ட்டில் போட்டிருந்தார். ஒரு எப்படி இந்த 10த்துக்கு நம்ம எக்ஸாம் எழுதும்போது அப்படியே பேராகிராஃப் அப்படி ஃபுல்லாக படித்து எழுதியிருந்தார். அவார்டு போட்டிருந்தாரு. அதில் ஒரு பேர் மட்டும் தான் ஏதோ சொல்லலாம், மீதி எல்லா பேரும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் படித்தா அந்த கமெண்ட்டை படித்தா தெரிஞ்சிடும். ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் அதிலே இருக்குது. தெனாவட்டுக்கு என்னன்னு தெரில. ஒன்றெல்லாம் கண்ணுமை கண்ணுமை பார்க்குறா. அவன் தான் வந்தா நின்றுக்கிறா, சும்மா நிற்கிறா. ஒரு நேரம் ஆசை போடுறா, ஒரு நேரம் ஆசை போட மாட்டேன்றா. என்னன்னு தெரியல. ஆனால் மேயிறா, கோமியம் சாணிலாம் நல்லா ஆட்டு புழுக்கெல்லாம் கரெக்டாக தான் போடுறா. நீ வீட்டில் விடாமல் போயிட்டு என்ன ஆச்சுன்னு தெரில தெனாவட்டுக்கு. ஏன் இப்படி ஸ்லோவெல்லாம் இருக்க மாட்டா? காய்ச்சல் அடிக்குதோ என்னன்ட்டு ஒன்றும் தெரில. இன்றைக்கி வீட்டில் விட்டுருந்தா ரெஸ்ட்டு கொடுத்துருக்கலாம். வெட்டுக்கு நாளைக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருவேண்ணா தெனாவட்டே. ரெஸ்ட்டு கொடுத்தா லாய்க்கு என்னான்டே தெரிலங்க. ரொம்ப இதாகிட்டாங்க. இந்த 2 நாள் தாங்க ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்கா. ஆனால் மேயிறா, சாயந்தரம் தான் மேயிறா. பாருங்க பேசாமல் நிற்கிறா. பூச்சி காக்கா பூச்சி டெய்லியும் பூச்சியை பார்க்காம கூப்பிடாம இருக்க முடியாதா பூச்சி? சின்ன பிள்ளையில எப்படி இருந்து அதே முகமாக தான் எனக்கு பூச்சி. டெய்லியும் பூச்சி ஒவ்வொரு நாளைக்கு வித்தியாசமாக பார்ப்பா. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தெனாவட்டு பேரன் தான். பயவுள்ள முதல்ல கத்திக்கிட்டே இருப்பான். எங்கள் அம்மா பார்த்தீங்களா வெள்ளையாக நீளமாக இருப்பா. அவள் தான் எங்கள் அம்மா. பார்த்தீங்கன்னா வர அவர் கத்திக்கு வர அவர் இப்போ தான் கொஞ்சம் கற்று குறைஞ்சி புரிஞ்சு தனியாக மேய பழகிறியான் பைபிள். இந்த வராடா அவங்க அம்மா வராடா, எங்கேயும் வரமாட்டான். அங்கேருந்து கத்திரியாம்மா கடத்தி போறியாம்மா மோசமான வேண்டு எலிமாங்கண்ணே. இவனுக்கு பேர் வைக்கணும் வர உடம்பு தீயா சுடுதுங்க. போடா வந்துட்டாடா போடா கூப்பிட்றா அவர் யாத்தே வாடா மகனே, அவன் உங்ககிட்ட போகாதடா மோசமானவனான்ற. இங்கே ஒருத்தி வரா இந்த கட்டி விட்டி மகன். ஏய் ஆத்தே நீ மாட்டின, ஏய் ஆத்தே படி படி படி, ஏய் ஆத்தே ஓடு, கேமரா பார்த்தாலே ஓட்டம் பிடிச்சி ஓடிக்கிடுவோம். முத்தழகே யார்ட்டையும் சொல்லாத, அப்புறம் சண்டை கத்துருவாங்க. இருக்கு தர வைக்கிறேன். நண்டு பேத்தி கூட பாவம், அவளுக்கு கூட கொடுக்கணும். அவளும் உன்ன மாதிரி தான் கத்திக்கிட்டே இருப்பா. நீ கொஞ்சம் தேரலன்னு தான் கொடுக்குறேன், இல்லாட்டி அவளுக்கு கொடுக்கணும். அவள் தனியாக வாடுந்தா அங்கிட்டு உள்ளே வந்து அங்கிட்டு போயிட்டா போல. நேற்று சாயந்தரம் வீடு பார்த்துட்டு 6:45க்கு வீட்டு போயாச்சு. மழை லைட்டாக சாரத்தோறு வருது. சரி ஒரே இதாக வீட்டுக்குள்ள ஒரு கொட்டத்தில் அடைச்சிடும் உள்ளே விட்டோம். லைட்டாக மழை வந்து இறங்கி வந்துச்சுங்க 7 மணிக்கு. சடனாக உங்கள் ஊரில் கம்மாவில் தண்ணி இருக்கு, அப்புறம் மழை பெய்யுது ரிவர்ஸ் அடிச்சு போயிருச்சு அப்படியே. அப்புறம் மழை வரல, லைட்டாக வாசல் வச்சு போயிருச்சு. சரி அப்புறம் 9 மணிக்கு ஆடெல்லாம் வெளியே பற்றி விட்டு 9 மணிக்கு போட்டோம். அப்புறம் 9 மணிக்கு லைட்டாக தூரம் விழுந்துச்சு, நல்லா விழுந்துச்சு. அப்புறம் திருப்பி பசங்க எல்லாம் உள்ளே ஓடினாங்க. அப்புறம் மழை ரெண்டு வச்சு. அப்புறம் திருப்பி வெளியே 10 மணிக்கு ஒரு தடவை பற்றி விட்டோம். 10 மணிக்கு வெளியெல்லாம் படுத்துக்கினாங்க. சட்டனா ஒரு 10:30 10:45 போல் தான் மேப்பில் பார்த்தேன், மழை வர மாதிரி இருந்துச்சு. 11 மணிக்கு சொல்ல வச்ச மாதிரி 11 மணிக்கு மழை குமுறிக்கு வந்துச்சு. சட்ட சட்டன்னு அடிச்சு ஊத்துச்சு. அதுதான் பெஞ்சு அரை மணி நேரம் நைட்டு ஒரு 11 மணிலேருந்து ஒரு 11 அரை மணி நேரம் இருக்கும் நல்ல மழை. இன்னும் ஒரு அரை மணி நேரம் பெஞ்சிச்சுன்னா சூப்பராக பூமி குளிர்ந்துருக்கும். இப்படி யாரோ ஒரே மழை பெஞ்சுன்னா ஆடெல்லாம் கழிங்க. இப்போயே 2 குட்டி சின்ன குட்டி கழிய ஆரம்பிச்சிச்சு. சூடு அப்படியே ஹீட்டு வெளியாக வந்துக்கிருக்கும். இன்றைக்கி ஒரு மழை பெய்யணும், பேஞ்சாதான் ஆடு மாடு கொஞ்சம் தெளிச்சடையும். இந்த மரத்தில் என்னதான் இருக்குன்னு இப்படி பேன் பார்த்துக்கிறீங்க. கொம்பை இறங்கிட்டேன், புளிய மரம் இறங்கிச்சு, பனைமரம் செம்மரம் எல்லாம் அங்கே தானே இருக்கு. இந்த மரம் சாஞ்சதுலேருந்து மரத்தை பேன் பார்த்துருக்காங்க. வெட்டு நீ நிழலில் போய் நில்லு வெட்டு, என்ன இப்படி மேய மாட்டேன்ற, என்ன ஆச்சு? ஃபீவர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், அப்படித்தான் தெரியுதுங்க. ஃபீவராகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பயவுள்ள இன்றைக்கெல்லாம் மழை நினச்சேன்னா ரொம்ப ஆயிடுவேன். உங்ககிட்ட யார் கால் மேலே போட்டிருக்கா? நம்ம திரிசாவா? இரு கிட்ட வரேன். திரிசா தாங்க எக்கு போட்டு அப்படி நின்றுருக்கா, காலை இப்படி போட்டு நின்றுருக்கா அவரு. நாங்களும் ஏறுவோம்ல, எங்களுக்கு ஏறம் தெரியும்ல, இப்படி நின்றுருக்கா அவரு. நல்லா ஜம்முன்னு இருக்கா. ஆஹா எப்படி இருக்குது இப்படி நின்று எக்கு போட்டு தின்னு வேறு லெவலில் திரிசா. நல்லா ஐடியா வர வர உனக்கு மூளை வேலை செய்யுது நல்லா. நம்ம நெத்தி போட்டெல்லாம் மதியம் போனால் அந்த தோட்டத்தில் தண்ணியை குடிச்சி எப்படா படுப்போன்னு தான் இருப்பாள். இப்போ தான் முடிஞ்ச அளவுக்கு இவளுக்கு மதியம் கம்பங்கூழ், சரி காலையில் கம்பங்கூழ் வைக்கிறோம், மதியம் வந்து பச்சை தண்ணியோடு தான் போடுறோம். எங்கிட்ட கொஞ்சமாக தேத்த ஏன்னா நேரசான கிட்ட வந்துட்டா. இவனும் பையன் அப்படியே நடக்கிறான். எனக்கு ஒரு சந்தேகங்க, நம்ம சேனலில் பார்க்குற நிறையா பேர் ஆடு மாடு வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. நான் இது வரைக்கும் குச்சி புண்ணாக்கு யூஸ் பண்ணதே இல்லை. அதாவது ஆட்டுக்கு தனியாக குச்சி புண்ணாக்கு இருக்குது, மாட்டுக்கு தனியாக குச்சி புண்ணாக்கு இருக்கான்னு கேட்குறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதில்லை. இல்லை ரெண்டும் ஒன்று தானா? குச்சி புண்ணாக்கு ஆட்டுக்கும் போடலாம் மாட்டுக்கு போடலாமா? தெரிஞ்சால் கமெண்டில் கீழே பதிவு பண்ணவும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் வாங்கி யூஸ் பண்ணி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு ஆக்கிறேன். இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது, ஓப்பனாகவே சொல்கிறேன். அதே போல் அந்த குச்சி புண்ணாக்கு யூஸ் பண்ணவங்க, அதாவது ஆட்டுக்கு போட்டவங்க, அந்த மெலிஞ்ச ஆட்டுக்கு நல்லா தெளிதான்னு சொல்லுங்கள். ஏன்னா அது மெலிஞ்சு தெளிஞ்சுன்னா நல்லா கேட்குதுன்னு அர்த்தம். அதை நானும் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம். ஏ டோக்கியோ பாப்பா, டோக்கியோ பொம்மா, ஆத்தாடி இவனா வந்துட்டானே, விட மாட்டானே. சரி வா வா போ போ, ஒன்றும் செய்ய மாட்டேன். டோக்கியோ சின்ன பொம்மை பயப்படாதடி, ஆத்து இந்த தெரு தள்ளி ஓடுறா. முடியவா, இது பெரிய பொம்மை. வா பெரிய பொம்மை, ஜப்பான் பொம்மை, காது வேறு லெவலில் இருக்கே. நான் உங்ககிட்ட சொல்லணுங்க, ஒரு 3 நாளுக்கு முன்னாடி இங்கிட்ட ஆடு மேய்க்கும் போது அங்கிட்டிருந்து ஒரு ஆள் ஆடு மேய்ச்சி வந்தார். அவர் கூட கொஞ்ச நேரம் அவர் விளையாட வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கலந்து பேசிக்கிட்டே இருந்தோம். அது ஏரியா நான் அடிக்கடி சொல்லி போயிருந்தேன், சூப்பர் பிளேஸ்ன்னு சொல்லி நான் கொடியில் கரையில் மேய்ப்பேன் தெரியுமா. அதுக்கு அங்கிட்டு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஏரியா பேர் கூட ஒத்த வீடுன்னு சொல்லுவேன். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு தோட்டத்தில் இருக்கும், ஒரு 30-40க்குள்ளே வீடு இருக்கும். அதுக்கு இன்னொரு பேர் ஈச்சங்காடுன்னு சொல்லுவாங்க.
அந்த ஏரியாவில் ஆடுக்கு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் விளாட வச்சுருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வீட்டுக்கு 10 தாயாடு மேலே வச்சுருப்பாங்க. 10மே தாயாடுங்க. வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் 1.5 லட்சம் 1.25 லட்சம் பார்க்குறாங்களாங்க. 10 தாயாடு குட்டிகள் பிறக்க குட்டிகளை 3 மாதத்துக்கு மேலே பால் குடி மறந்து ஜோடி 12 1.5 லட்சம் பார்த்துங்க. ஜோடி 12 13 14 அந்த ரேட்டுக்கு அப்படியே கொடுக்குறாங்க. பரவாயில்ல இல்லைங்க. 10 தாயாடு வச்சு 1 லட்சம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வெள்ளாட்டில் சில குட்டிகள் இறக்கும், அப்படி அதுக்கு மெடிசன்லாம் பார்க்குறாங்க. சூப்பர். அதாவது எப்படி சொல்ல தெரியுமா, இந்த ஏரியாவில் குட்டி தூத்துக்குடி சொல்லலாம். அந்த ஏரியாவை மட்டும் பக்கத்தில் இருக்க 1 கிலோமீட்டர் தூரம் தான் நமக்கு. ஆடுகளை பிள்ளை போல் வளர்த்து அழகாக வைப்பாங்க. பழைய தரத்து ஆடுகளாக இருக்கும். எல்லா கலந்த ஆடு இருக்கும். கொடியாடு, பள்ளையாடு, சேலங்கருப்புலாம் இருக்கும். ஆனால் ஆடு ஒவ்வொன்றும் பல்காக இருக்கும். ஏன்னா அங்கே அதிகமாக கொஞ்சம் ஆடுக்கு சோறு வைப்பாங்க. அது ஒன்று வேறு. சோறு வச்சாலும் ஆடு கவனிப்பு செம்மையாக இருக்கும். நல்லா வளர்க்குறாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நான் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல அங்கே ஏரியாவில் ஆடு வாங்க போகிறாங்கன்னா தாயாடு வாங்க போகிறாங்க. அங்கிட்டு இருந்து வாங்கி வளர்ப்பு குட்டி வீட்டு வளர்ப்பு நிறைய பேர் வாங்கிட்டு வருவாங்க. முக்கால்வாசி பேர் இப்போலாம் ஆடு தான் வச்சுருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு பரம்பரை பரம்பரையிலேருந்து விடாமல் ரொம்பலாம் வச்சுருக்க மாட்டாங்க. நீட்டாக 10 ஒரு வீட்டுக்கு 10 15 20 கூட போகாது, அவ்வளோதான் லிமிட்டு. ஆடு சூப்பராக விளையாடு வளர்ப்பாங்க. அவங்ககிட்டலாம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம்னா வேறு லெவலில் ஆடு ஃபார்மிங் செம்மையாக பண்ணலாம். முக்கால்வாசி பேர் லேடிஸ் வளர்ப்பாங்க. ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்துக்கிடுவாங்க. 10 10 தாயாடு 10 20 தாயாடு பேர் சேர்ந்து மேய்க்க போயிடுவாங்க. ரொம்பலாம் மேய்க்க மாட்டாங்க. சொன்னால் நம்ம இங்கேருந்து அரை கிலோமீட்டர் அவ்வளோ தான் போவாங்க. இதே மாதிரி பொட்டல் காடு இருக்கும். 2 மஞ்சள் கொலை கடிக்கும், அங்கே பட்டப்புள்ள கடிக்கும். சாயந்தரம் வந்து வீட்டு தண்ணி குடிக்க விட்ருவாங்க. அந்த சேப்பு சோளம் வெள்ளை சோளம் இருக்குல்ல, அதை அப்படியே அறுத்து கொஞ்சம் தோட்டத்தில் கொஞ்சம் போட்டிருப்பாங்க. அதை மதியம் கட்டி விடுறது 3 மணிக்கு. காலையில் ஒரே மேட்ச் தான் போகிறது. வெள்ளனா 7 மணிக்கு பற்றிடுவாங்க. 7 to 11 மணிக்கு தான். அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டாங்க. சில பேர் 10 மணிக்கு வந்துடுவாங்க. 3 மணி நேரம் 2 மணி நேரம் தான் பெய்யும் போதும். ஆடு வெள்ளாடு 2 மணி நேரம் 1 மணி நேரம் மஞ்சள் வகுத்துக்கு மிசைக்கிற மஞ்சிடும். சில பேர் சாயந்தரம் ஒரு பற்றுவாங்க. இவங்க ஒரு நேரம் பற்றிட்டு அப்படியே நான் மதியம் தூங்க போட்டு 4 மணிக்கு அந்த சேப்பு சோளத்தை கட்டி தொங்க விட்ருவாங்க. அவாடு கடிச்சு தின்னுக்கிட்டு தண்ணியை குடிச்சிக்கிட்டு கடந்துருதான். அப்படி வளர்க்குறாங்க ஆடு. இத்தனைக்கு லேடிஸு எல்லாம் ஆம்பளை பையன் நிறையா மேய்க்கிறாங்க. நம்மளும் தோற்று போவோம். நானும் தோற்று போவேன். இந்த அளவுக்குலாம் செய்ய மாட்டேன். நானும் ஓப்பனாக சொல்கிறேன். அவங்க செம்மையாக பண்ணுவாங்க. சூப்பர். ஆறு பாபி வர்றா, நம்ம ஜெசிக்கா, அதுக்கப்புறம் நண்டு பேத்தி பயவில்லை வராளுங்க ஒரு பைலட் பாபி. பாபி எங்கே நீ வாட்டு மேய்ஞ்சி தலையை வளைச்சி மேய்ஞ்சிட்டிங்களா? வா ஓடி ஓடியாப்பா ஓடியா நண்டு பேத்தி ஓடியா ஓடியா ஓடி ஓடியா. எங்கே ரெண்டு 3 பேர் எங்கன்னா தலையை வளைச்சிடுறீங்க? எப்பயும் நீலாம் மொதல் முந்திக்கிடுவ, இப்போல்லாம் கடைசியில் வர்ற. என்னடா சில்வா, உங்கள் அப்பா என்கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறியா? பரவாயில்ல ட்ரைனிங் எடுக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவனை பார்த்து பார்த்து நல்லா கற்றுக்கிட்டாங்க. அங்கிட்டு பணம் மரமா பரவாயில்ல. உங்கள் நைனா நல்லா ட்ரைனிங் தான்டா கொடுக்குறியா? உங்கள் சித்தி நைனா குடும்பமே இந்த சில நேரத்தில் எக்க போட மாட்டான். என்ன இறங்கிட்டீங்க? அதுக்குள்ளே கிட்ட வந்தாலும் இறங்கிடுறீங்க. ஏ கம்மா பாண்டி, அம்மா பாண்டி, மம்மி பாண்டி பயவில்ல. திரும்ப அப்படியே ரிட்டன் வா வா ஓடி ஓடியா. இன்னும் எங்கே திரும்பிட்டீங்க? இந்த 2-3 நாள் பயவுள்ள உடம்பு குறைச்சிச்சு என்னன்னு தெரில. 6 பேக் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அம்மா பாண்டி அம்மா பாண்டி மொதல் பயவுள்ள தண்ணியாக குடிச்சிட்டே திருவியான். இப்போ கொஞ்சம் வத்திருச்சு பயவுலைக்கு. வாடா கருப்புசாமி, நீங்கள் தாப்பா ஓடாமல் அமைய ரெண்டு மேயிறாங்க. 2-3 நாள் ஓடிட்டு இன்னைக்கு தான் பயவுள்ள வயிறு நிறைஞ்சிருக்கு இப்பயே. வாங்க ஓடியா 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 ஒரு ரவுண்டு சுற்றுவோம்.
கீழே நிறைய கிடக்கு ஒரு எடுத்துன்னு இருக்கு, அதெல்லாம் விட்டுறாதீங்க, அப்புறம் வெட்டியாக போயிடும். இந்தா சொல்லி கீழே எடுத்துக்க, எடுத்துன்னு. நான் 3 பேருக்கு நல்லா பசுமையாக இருக்கா இருக்கிறதுல ரெண்டு தேடி பிடிச்சி பசுமைக்கு வந்துட்டீங்க போல் 3 பேர். அதனால கம்மாக்குள்ளே பட்டாரு கடிச்சிக்கிடுச்சு. நீங்கள் தாங்க இந்த பசப்பாரு பார்த்து தேடி பிடிச்சி இந்த 2 கட்டுக்குட்டி தான் மொதல் வரும். இந்த மாடை இன்றைக்கி சேர்த்து இழுத்துக்கு வந்துருச்சுப்பா. நல்லா சரியான அந்த மாட்டுக்கேற்ற கடை மாடுக்கு இந்த மாதிரி மாடுகளுக்கு ஏற்ற மேட்சை வெள்ளாடுகள் அதில் நிற்காது. நல்லா மேட்சை இன்னும் மீதி இருக்க குரூப்பெல்லாம் உள்ளே தெரியுது போலங்க. நம்ம குரூப் இப்போ தான் வெளியே வராங்க. கத்து நீ கத்தியே கடை, நீ கத்துட்ட நிறைய நீ காப்பாற்ற போன உனக்கு தான் அடி உள்ளே பூந்து போகிறாங்க அடி கத்துறா நம்ம பையன் உள்ள கன்னிக்குட்டி மக. நீ கத்தி நிறைய கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறா அவன் தான் உள்ள. நீ கடை கத்திக்கிட்டே கடை, எதுக்கு இப்படி நிற்காமல் வந்தீங்கன்னா அந்த பக்கம் நிற்கவே மாட்டேறீங்க. நடந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. நேராக அந்த தண்ணிக்கு தாங்க போப்பது. நம்ம அந்த ஓடைக்கு போகணும்னு பார்த்தோம். பயம் இந்த எப்பயும் போல் கம்மா இருக்கிற ஓடைக்கே வந்துட்டாங்க. அந்த ஓடையில் வர்றத தானே அந்த பக்கம் தான் போய் பார்க்கணும். கூடிய பையில எப்படி யூட்டன் போட்டு கிட்ட விழுந்துடுறாங்க. நான் கொடுத்த விட்டியா பையன் ஊரில் எப்படியும் 2-3 தனியாக வந்துருச்சு. உன் கூட்டமெல்லாம் அங்கே இருக்காங்க, நீ எப்படி இங்கிட்டு வந்த? நீ 2 3 பிள்ளைய வர கொடுக்கன்ட்ட நேரம் அங்கே இருக்கணுங்கிற அவங்க ஆடு. ஏ பழுனே இந்த கேப்பில் முட்டி பழக பர்றா கரவச்சி பர்றா. ஒரு ஆடு வந்துச்சுன்னா அதை முட்டி முட்டி பழகிறது. கண்ணு மையெல்லாம் பாரு. அத்தே பா பா இவன் உன்னை போய் சேர்ப்போம் கூட்டத்தோட. அவங்க ஆடு இருந்துச்சு அங்கிட்டு இருக்கணும். கவலைப்படாத, உங்கள் குரூப்லேருந்து எப்படி உங்கள் குரூப்லேருந்து ஆள் வருவாங்க, பிடிச்சி போயிடுவாங்க. எப்படி இப்போ இந்த வரைக்கும் வராமல் இருந்தால் எப்படி தப்பிச்சு வந்துச்சுங்க? இங்கிட்ட இருந்து சேர்ந்துக்கிச்சு. அங்கிட்டா வெள்ளாடு எங்கிட்ட இழுத்துக்கு வந்துடுறேன். நம்ம பசங்க தான்ப்பா இருக்கிற ஆடப்பெல்லாம் இழுத்துக்கு வந்துடுறாங்க. நீங்கள் எத்தனை தடவை இந்த மரத்தை சுற்றினாலும் நெத்து கரையாது. சீசன் முடிஞ்சு நீங்கள் டெய்லியும் பார்த்து தான் வரப்போகிறீங்க. போங்க மனசார பார்த்துட்டு அப்புறம் தோட்டத்தை பக்கம் கிளம்பு வாங்க. ஓடி ஓடி ஓடியா வா வா ஓடி. மசுக்குட்டியே நீ ஒருத்ததே வழிகாட்டி எங்கிட்டனாலும் கொண்டு கமட்டை கழுத்துக்கு வந்துடுறான்னு. நம்ம ஒரு பிளான் போட்டால் ஒரு பிளான் போட்டுறாங்க. பார்க்க பார்க்க சைலண்ட்டாக இருக்காங்க. இப்போ சரியான இப்போ வில்லன் ஆகிட்டா. என்ன அவங்க மம்மிட்டேருந்து கற்றுக்கிட்டியா மசக்குட்டியே? அங்கிட்டு போகலான்னு பார்த்தேன், இங்கிட்டு இழுத்துக்கு வந்துட்டான். ஒடியா கரடி ஓடியா ஓடியா எல்லாம் போகிறாங்க. ஒரு அங்கே நின்றுருக்கா பைபிளில். ஓடி ஓடி ஓடியா இந்தா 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 இந்தா. ஏ கரடி இங்கிட்டு வா, நான் தான் கூப்பிட்றேன் இல்லை. அப்புறம் எங்கிட்ட அங்கிட்டு போகிறேன். வாங்க எல்லாம் வரட்டைங்களா கருவச்சி எல்லாம் வரட்டு நில்லுங்க. ஹா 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 ஒன்று சேருங்க. அப்புறம் பாதி பாதியாக பிரிஞ்சுக்கிறீங்க. 2 பேர் நெத்துதீங்க போகிறீங்க பாரு. அது ஒரு பக்கம் போகிறாங்க, இது இந்த பக்கம் போகிறாங்க. நீங்கள் திருத்த முடியாது. ஓடியா குட்டியம்மா ஓடி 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 ஏற ஏற ஏறா போயிட்டு கூட கூட்டத்தோடப்பா. நீ கருவச்சி தான் மொதல் போகிறா. வா வா வா. தண்ணி குடிச்சாச்சுல நல்லா போய் போகிற மறுபடியும் ஒரு ரவுண்டு குடிச்சிங்க போய். நான் குடிச்சிக்கிருக்க டைனோசர் ஒரு ரவுண்டு. உங்களுக்கெல்லாம் வேணாமா? ஏ ஜூலியம்மா மூலியம்மா குடிச்சாடா ஊடுற பேட்டு தண்ணியை குடிச்சிங்களா? தொட்டி தண்ணி அப்படியே பாதி அளவுக்கு நல்லா குளுக்குளுன்னு இருக்கு. ஓடி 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 வாங்க போ மேய போ. ஓடியா வாங்க வாங்க வா ஓடியா. ஏ நரி என்ன அங்கேயே ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிறீங்க? வா ஓடி அப்படி அப்படி வா போ. நெத்து இருக்கா? கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்றாங்க. ஏ ரோசக்கா ரோசியா தின்றாங்கடா. ஏ பாப்பி எங்கிட்ட நெத்து கிடக்கோல்டா பரவாயில்லையே. ராவுங்கடா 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 பழைய நெத்து கிடக்குடா. ஏன் மூலி மகனே மூலி மகனே ராவுரே அவர் ஒரு அப்படியே சல்லடை போட்டு அவரே நல்ல மோப்பர் சக்தி இருக்கு பாய் பிள்ளைக்கு. ஒரு தேடி கண்டுபிடிச்சாங்க பரவாயில்ல.
வருதா கருக்குன்றியா? தே கண்ணு வைக்காதீங்க, யாரும் கண்ணு வைக்காதீங்க. அப்படியே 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 எல்லாம் கையில. நம்மளோட பழைய இடம் எதுங்க? மதியம் வந்து ரெஸ்ட் ரூம்ல அந்த இடம் தாங்க இருக்குது. நம்ம பட்டா வாங்கின இடம் மாதிரி கேட்குறீங்களா? இருந்தாலும் அது ஒரு ஃபீலு. இந்த இடத்துக்கு வந்தாலே அந்த ஃபீல் நல்லா இருக்குங்களே. அப்படியே சும்மா அப்படி குளு குளுன்னு இருக்குங்க. பழைய ஞாபகங்கள்லாம் வந்து கொண்டு இருக்கிறது. சரி வாங்க, எல்லா பசங்களையும் சேர்த்து அட்டன்ஸை போட்டுக்கிடுவோம். எங்கிட்டு எவன் எங்கிட்டு போகிறேன்னு தெரியல. சரியான முழுக்குள்ள வந்து நின்றுக்கிட்டேன். இந்த வர்ற அமைக்கிட்டாண்டா அமைக்கிட்டாண்டா மொத்தம் ஒரு தவறு. இப்போ பண்ண மரத்தை அமுக்குவா. அவன் எப்படி அமைக்கிறான்? ஒன்றை கொம்பை ஒன்றை வச்சு ஒரு ஊரே போட மொப்பையும் பாடுறா இருக்கிறத ஒரு அவனை வச்சு எல்லாம் வராங்க. எப்படி எப்படி இந்தா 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 இந்த மரத்துக்குள்ளே போய் ரொம்ப நாள் ஆச்சுங்கிறதுக்குள்ளே நெத்து கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி விட்டுட்டு அப்படி போகணும், நம்ம போக முடியாது. இவங்க தான் பசங்க போகணும். இந்த பழுனே ஏ சிலுக்கை இந்தா இப்படி கரெக்ட் இந்தா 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 இதுக்குள்ளே பாடுறா. அந்த இதுக்குள்ளே இருக்க நல்லா மரத்துக்குள்ளே ஓடி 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 இந்தா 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 வராங்க கரடி ஓடியா. நம்ம இவங்க தான்ப்பா அறிவு கூப்பிட்டேன்னு அப்படியே ஓடி ஓடி இந்தா தற்கூறு தற்கூறு இந்த மரத்துக்குள்ளே இருக்கிற வாடா ஓடி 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 இந்தா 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 என் பின்னாடியே வர அவர் ஓடி இந்தா இருக்கிறா அந்த இருக்கிற ஓடி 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 ஓடு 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 ஓட ஓட பா மரத்தை பார்த்து நிற்க ஓடி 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 இந்தா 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 வரட்டும் சொல்லி. ஏ நட்டு நடுத்தரு நண்டு காலையிலேருந்து உன்னை பார்க்கல ரொம்ப பிஸியா மேய போகிறோம் வாத்தியாரே, ரொம்ப பிஸியாக இருக்கேன், கிளம்புறியா? சரி பரவாயில்ல. எங்கே இருக்கா? இங்கே டோக்கியோ டோக்கியோ மாடி யாத்தே யாத்தே ஓடு ஓடு ஓடு. எது கத்துறீங்க? கத்துற சவுண்டு பார்த்தீங்களா? இந்த குருவியை டிட்டிட்டேன் டிட்டிட்டேன்டுதா வித்தியாசமாக கத்து. தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. பாருங்க பச்சை பசேன்னு இருக்க புல் நல்லா கடிக்கலாம். எங்கடா இருக்கீங்க ஜீவராசியிலே? இது எவனும் தொட மாட்டாங்களே. எல்லாம் அந்த குளக்கொம்பா துவங்கி நல்லா குளக்கொம்பாக இருக்குது. வாழை செம்மரம். ஏ பழுன்னு இது போன கொழுப்பு இல்லையா? பண்ணி வளர்ப்ப தண்ணியை குடிக்க போகிறதா? ஏ யாத்தை இப்படி யாத்தை கிணத்தண்ணி எம்பிட்டு இருந்துச்சு. திரும்ப திரும்ப போகல பத்து குடிக்க விட்டல. வேணாம் இந்த தண்ணியை ராவுரா பண்ணி வர உழப்பி உருண்டு பிறண்டு கிடக்கு. அந்த தண்ணியை குடிக்க போகிறான். பா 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 எனக்கு திரும்ப திரும்ப உள்ளே போகுது, வெளியே வர மாட்டேங்குது. அந்த கொடியை பிடிச்சிக்கிச்சு இன்னைக்கு. செம்பரிக்கெல்லாம் இந்த கோரப்புல்ல அப்படியே பிரித்து மேய்ஞ்சிருங்க. அப்படியே ஒரு மணி நேரம் ரெண்டுச்சு சோழி முடிஞ்சு இந்த இடம் எல்லாமே. டைனோசர் சம்பவம் பண்ணி விட்டுல சாயந்தரம் நேரம் எங்கே வந்து எங்கே இழுத்து இந்த முழுக்குள்ள வரைக்கும் இழுத்து போயிட்டா பாதி ஆடு இருக்கு. ஆளுக்கு ஒரு பக்கம் வராங்க. பா ஓடியா தா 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 எத்தனை சுற்றி சுற்றி போயிட்டு விட்டீங்க. சும்மா இருக்காமல் நம்ம முத்தலை வேறு விட்டு மாட்டாங்க. அது செம்பரி ஆடுக்குள்ளே எங்கிட்டே இருக்கா பையன் உள்ள. இல்லாட்டினா அவ வாடு வேறு பக்கம் போயிடுவா. முடியும் வா வா வா. சரி சரி விட்டு போயிட்டாங்களா? ஆ சரி சரி ஓடி ஓடி ஓடி. இந்தா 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 எல்லாம் அந்த அங்கே தான் இருக்காங்க. இதாரு பாபி குருப்பா தெங்கிட்ட ஒரு குருப்பாருங்க. எங்கடா ஸ்கைப்பாலா காணா? 7 பேர் தான் வரீங்க. நீ 7 பேர் வரணுமே, எங்கிட்டா போனீங்க? அட பாவிகளா. பொழுது போய்க்கு இருக்க சீக்கிரம் நல்லா மேய்ங்க. செம்பரி ஆடு தனியாக அந்த பக்கம் மூலையில் மேய்கிறாங்க. நம்ம அங்கே தனியாக ஒதுக்கிட்டாங்க பசங்க. இதுக்குள்ளே தண்ணி இருந்துச்சு இருக்கா? வத்தி போயிருக்குமே. இந்த அடாடா பலூன் தண்ணி ஆகுறா இந்த கிடக்குங்க. ஆனால் ரொம்ப இதாக இருக்குது. வேணாயே பலூன் வீட்டில் போய் நல்லா தண்ணியாக ஓடி போடி வா. இறங்க இறங்க வா இறங்க இறங்க. வேணாம் தண்ணி கொஞ்சம் கலங்கிருக்கு. குட்டியம்மா கீழே இறங்கு, வீட்டில் போய் குடிப்போம். என்ன பலூனு தண்ணி தாக எடுக்குதா? மதியம் குடினா கேட்க மாட்டேன்ட்டேன் கிணத்துல. ஓடா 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 ஓட்டத்துக்கு ஓடா. மூலி மூலி ஆச்சு. கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் போகுது. வாடா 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 வாடா. 2 பேர் எங்கிட்ட இருந்தீங்க? நல்லா நெத்து பறிக்கிட்டீங்களா? ஓடு கூட்டத்தோடு ஓடு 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 ஓடு. சரி நண்பர்களே, ரொம்ப இருட்டாக போச்சு. இங்கேயே அவனே 6:30 வீட்டுக்கு போய் 7 மணி ஆயிரும். இருட்டுக்குள்ளே தான் நம்ம இப்படி வீடு போய் சேருவோம் என்று நினைக்கிறேன். அதனால் இந்த காணொலி இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்குவா.
வரட்டா? நானும் உங்கள் வைரம். சியோ டுமாரோ பாய். என்ன விட்டுட்டு போயிட்டா விட்டா என்ன அவசர கிளம்புனா என் கண்ணு தெரியாது. இங்கேருந்து முள்ளை தாண்டுற வரைக்கும் ஆய் ஊயின்னு கத்திக்கிட்டே போகணுங்க. ஏன்னா உள்ள பன்னி ஏரியா அது மட்டும் ஷார்ட்கட்டு இல்லாட்டி அங்கிட்டு போனால் சுற்று 7 மணிக்கு மேலே ஏறிதுன்னா ஷார்ட்கட்டு. ஆனால் கத்தணும், கத்திக்கிட்டே போகணும். நான் எனக்கு கத்திக்கிட்டே இருந்தால் தான் பண்ணிக்கிட்டு இருந்து எஸ்கேப் ஆக முடியும். சரி வரட்டா, ஆடு கூட போனால் தாங்க நான் எஸ்கேப் பண்ணி. பாய், சியோ டுமாரோ.